அதாவது கல்வி இன்றைக்கு என்ன, அதாவது சார், இண்டஸ்ட்ரிக்கும் இன்ஸ்டியூஷனுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது. அந்த கேப்பை நேரோ டவுன் பண்ணணும். நாங்கள்லாம் இப்போ இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ், எங்களுக்குலாம் சொந்த பிஸ்னஸ் இருக்குது. நான் ஒரு இபிசிசி கான்ட்ராக்டர். ஒரு இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவை, இன்ஸ்டியூஷனுக்கு என்ன என்ன தேவை எதிர்பார்க்குறாங்க. இன்ஸ்டியூஷனையும் இண்டஸ்ட்ரியும் கனெக்ட் பண்ணுறதா எங்கள் வேலை. இப்போ நாங்கள் இன்ஸ்டியூஷன் கூடயும் வேலை செய்கிறோம், இண்டஸ்ட்ரி கூடயும் வேலை செய்கிறோம். ஸோ இண்டஸ்ட்ரிக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அதை தான் இந்த இன்ஸ்டியூஷன் கொண்டு வரணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நாம் இங்கே இருக்கிற லீடிங் எல்லாம் பெரிய பல்கலைக்கழகங்கள் எல்லாரோட வேந்தர்ட்டையும் பேசிகிட்டு இருக்கோம் இது சம்மந்தமாக. பள்ளிக்கூடங்களும் அதிகமாக இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில்? அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ளஸ் டூலேருந்து வெளியே வராங்க. அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இவ்வளோ காலேஜ் இருக்குது. மற்ற மாநிலத்தை விட, மற்ற மொழி பேசுகிற இனத்தை விட தமிழகத்துக்கு வந்து பள்ளி கல்வியும் சரி, பொறியியல் கல்லூரியும் சரி, வா நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நாளடைவில் வந்து சில சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ண போகிறோம். ஒன்று வந்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேஷன். ஸோ இந்த சர்டிஃபிகேஷன்ஸில் வந்து அவங்க காம்பிடென்சி இம்ப்ரூவ் பண்ணுவோம். அதில் வந்து work ethics is part of the competency building process. அது இல்லாமல் ப்ராடக்ட் சர்டிஃபிகேஷன்ஸ்க்கும் போகிறோம். ப்ராடக்ட் சர்டிஃபிகேஷன்ஸ் போகும்போது உங்களுக்கு குவாலிட்டி அஷூரன்சஸ் எல்லாம் வந்துடும். ஸோ குவாலிட்டி அஷூரன்ஸ் மூலியமாகவும் அதுலேயும் வந்து ethics ethics ethic business ethics is giving a delivering a right right product is one of the important thing. So is already inscribed into this.
S we real estate மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
வணக்கம். சர்வதேச தமிழ் பொறியாளர் மன்றம் சர்வதேச தமிழ் பொறியாளர்களை ஒன்றிணைத்து வருகின்ற செப்டம்பர் மாதம் பன்னிரெண்டு பதிமூணு தேதிகளில் சென்னை வர்த்தக மையத்தில் ஒரு மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளோம். அந்த மாநாட்டுக்கு தமிழகத்தின் முதல்வரை தொடங்கி வைக்க அழைத்திருக்கிறோம். பல்வேறு நாடுகளில் உள்ள அமைச்சர்கள், பெரும் நிறுவனங்களுடைய மேலாண்மை இயக்குநர்கள், அறிவியல் அறிஞர்கள், துறை சார்ந்த வல்லுநர்களை அழைச்சிருக்கோம். அவங்கள அழைத்து வந்து இங்கு உள்ள மாணவர்களுக்கும் தொழில் நிறுவனங்களுக்கும் அறிவு சார்ந்த உதவி செய்வதற்கும் இங்கே உற்பத்தியாகின்ற பொருள்களை வெளிநாட்டு சந்தைக்கு கொண்டு செல்வதற்கும் இந்த மாநாடு ரொம்ப பயனுள்ளதாக அமையும்னு நினைக்கிறோம். அடுத்த தலைமுறை இப்போ இருக்கிற பொறியியல் கல்லூரிகளுக்கெல்லாம் ஒரு இருபது டாபிக்னு சொல்லக்கூடிய இருபது தலைப்புகளில் ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷன் கேட்டிருக்கோம். அதில் வந்து நாங்கள் ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு மேலே பரிசு தொகையும் சொல்லியிருக்கோம், ஒரு ஆர்வத்தை உண்டு பண்ணுறதால. ஸோ இதெல்லாம் வரும்போது தொழிலதிபர்கள், அறிவியல் அறிஞர்கள், பொறியாளர்கள், அரசு சார்ந்த அதிகாரிகள் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இருக்கும்போது ஒரு பெரிய மாற்றத்துக்கான தொடக்கமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ நீங்கள் இந்த இதில் வந்து இந்த ஸ்டால் மாதிரி அவங்க புதுசாக வர்ற அந்த இவங்களுக்கு பண்ணலாம்ல, ஸ்டால் மாதிரி போட்டு வச்சுருக்கீங்களா?
ஆமாம், ஸ்டால் போட்டிருக்கோம்.
இந்த புதுசாக ஸ்டார்ட் அப் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் எல்லாம்
ஆமாம் ஆமாம், ஸ்டால் கொடுத்துருக்கோம்.
இல்லை, கருத்து கருத்தரங்கு மாதிரி ஒரு பேரலல் செஷன் நடக்கும். கருத்தரங்கு மாதிரி ஒரு ஸ்டேஜ் கொடுத்து பேரலல் செஷன் நடக்கும்.
அதுதான் ஒரு பக்கம் நடக்கும்.
அதில் அவங்க ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அந்த ப்ரெசன்டேஷனுக்கு வந்து இன்குபேஷன் செல்லேருந்து வந்திருப்பாங்க, ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க, வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு இமீடியட்டாக வந்து அவங்க ஸ்டார்ட் அப் ஐடியாஸ் வந்து ஒரு முழுமை பெறத்துக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறதுக்கு
இப்போ வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க எத்தனை பேரை நீங்க எதிர்பார்த்துருக்கீங்க? அவங்க வந்து எவ்வளோ பேர் புக் பண்ணியிருக்காங்க?
ஒரு ஐநூறு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன்
பே
ம்.
வெளிநாடுகள்லேருந்து. மொத்தம் பதினஞ்சு நாடுகள்லேருந்து வராங்க. எங்கள் அமைப்பு பதினஞ்சு நாட்டில் இருக்குது. எங்களுடைய தலைவர்கள், செயலாளர்கள், அவங்க அந்த குழு ஒவ்வொரு நாட்டிலேருந்து ஒரு இருபத்தஞ்சு பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம்.
ஏன்னா இப்போ இன்ஜினியர்ஸ் வந்து என்னதான் வெளியே வந்தாலும் வந்து அவங்களுக்கான சரியான முறையில் ஒரு ஒரு வேலை வாய்ப்பு இல்லாமல் ஒரு பக்கம் இருக்கக்கூடிய சூழலில் இப்போ நீங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய இன்ஜினியர்ஸ் உங்களுக்கு இன்ஜினியர் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இல்லை மற்ற இன்ஜினியர்ஸ் வெளியே இருக்காங்களா, அவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி வேறு என்னென்ன மாதிரி பிளான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க?
அதான் இதில் ரெண்டு விஷயத்த பார்க்கணும். ஒன்று தொழில் பண்ணுறவங்க, ஒன்று வேலை வாய்ப்பு தர்றவங்க. உங்கள் ரெண்டு பேருக்குமே நாம் வந்து ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு இடத்துல ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிற நோக்கமே இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அவங்களோட தேவைகளை வச்சு பூர்த்தி செய்யணுங்கிறதுக்காக தான் நடத்துகிறோம்.
ஏன்னா கவர்மெண்ட் எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் இங்கே
இப்போ கவர்மெண்ட்டில் வந்து நாங்கள் வந்து இப்போ டிஎன் ஸ்டார்ட் அப், அப்புறம் டேன்கேம், டேன்சாம், என்ஆர்டி கூடலாம் நாங்கள் எம்ஓயு சைன் பண்ணியிருக்கோம். அவங்களோட சேர்ந்து தான் பண்ணுறோம். அந்த அதிகாரிகளோட சேர்ந்து பண்ணுறோம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் இப்போ வரவேற்பு அது
ஆமாம், தமிழ்நாடு முதலமைச்சரை நேற்று போய் நாங்கள் சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி ஒரு மாநாடு நடக்குது, நீங்கள் வந்து தொடங்கி வச்சா எல்லாருக்கும் கேட்டிருக்கோம். ஐயா சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த பொறியியலில் சிவில் இன்ஜினியர்ஸ்லாம் ரொம்ப பெரும்பாடாக இருக்கிறாங்க.
ஆ ஆமாம்,
அவங்களெல்லாம் என்ன அவங்களுக்கெல்லாம் என்ன நீங்கள்?
அதுக்கு தான் நாங்கள் வந்து என்ன பண்ணுறோம், மென்டார்ஷிப் ட்ரைனிங். இப்போ நாங்கள் வந்து இப்போ பல்வேறு நாடுகள்லேருந்து வந்திருக்காங்க. மொத்தம் இப்போ saudi, Singapore, Qatar, அவங்கள பற்றி அறிமுகமா இவர் கார்த்திக் கடப்பா, இவர் வந்து கத்தார்லேருந்து வந்திருக்காரு.
அவங்கள பற்றி கொஞ்சம் அறிமுகம் பண்ண நல்லா இருக்குமே.
எங்களோட கத்தாரோட சாப்டர் பிரசிடென்ட் அவர். இப்போ நான் வந்து செல்வம், நான் வந்து மேனேஜிங் டேரக்டராக இருக்கேன் இந்த ஃபோரமில். இங்கே சென்னை ஹெட் குவார்ட்டர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சார் வந்து மிஸ்டர் முத்துக்குமார், அவர் தான் டைரக்டர் ஆப்ரேஷன், அவர் தான் ஃபுல் டைமாக பார்த்துக்கிறாங்க.
சென்னை தான்.
சென்னை தான். சார் வந்து கிருஷ்ணா ஜெகன் சேர்மன், குவைத்தில் இருக்காங்க, இருபத்தஞ்சு வருஷமாக குவைத்தில் இருக்காங்க. அவர் sir Anbazhagan, I I T C I T Singapore chapter பார்த்துக்கிறாங்க, அங்கே சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. அடுத்தது வந்து அசோக்குமார் சார் வந்திருக்காங்க. அசோக்குமார் சார் வந்து குவைத்துலேருந்து வந்திருக்காங்க. அவங்க முப்பது வருஷமாக ஆயில் அண்ட் கேஸில் ப்ராசஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க, ரெஃபினரியில். அடுத்து ரஹமத்துல்லா, ரஹமத்துல்லா வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாலேருந்து வந்திருக்காரு. அவர் சவுதி அரேபியாவோட பிரசிடென்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுரேஷ்னு வந்திருக்காங்க. பதினெட்டாயிரம் பேர் அவர் கீழே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் மூவாயிரம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க தமிழ்நாட்டிலேருந்து கொடுத்துருக்காரு.
அவங்க என்ன கண்ட்ரி?
ஸோ குவைத்து. ஸோ இந்த அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து section eight company.
பின்னாடி எடுங்க.
Bala Bala அவர் வந்து இந்தோனேஷியா பாத்தாம்லேருந்து வந்திருக்காங்க, ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி. அவர் இந்தோனேஷியா சாப்டரோட பிரசிடென்ட். இது இது வந்து கம்பெனி வந்து இது ஒரு section eight company, non profitable company. எங்கள் டைரக்டருக்கும் எங்களுக்கு ரெமுனரேஷன் கூட கிடையாது, சேலரி கிடையாது. நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் என்ன கேதர் பண்ணியிருக்கோமோ இதை வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஐநூற்றம்பது இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் இன்ஜினியர்ஸ் வராங்க.
அவங்களுக்கு வந்து ஒரு ஐ ஓப்பனிங், ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். எந்தெந்த அவென்யூஸ் இருக்குது, அது எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் போட்டித் தேர்வுக்கு, உலகளாவில் நம்ம தமிழர்கள் எவ்வளோ சிறந்தவர்கள் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொண்டு வந்து திரும்பி ஒரு நாலேஜ் ஷேரிங் பண்ணி அவங்கள ஒரு ஊக்குவிக்கணும்னு நினைக்கிறோம்.
அதாவது பல லட்சம் பொறியாளர்கள் வராங்க. ஆனால் வந்து அந்த வர பொறியாளர் வந்து ஒவ்வொரு ஆட்டோமொபைல் இன்ஜினியர், மெக்கானிக்கல் எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக IT company தான் போகிறாங்க.
இப்போ நாங்கள்
ஆமாம்,
அவங்களுடைய படிப்பு சம்மந்தமான வேலை பெருசாக இருக்கா?
படிப்பு இது
அது
எல்லாம் அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இது மெயின் பேஸ். இதெல்லாம் வந்து இப்போ ஹார்ட்வேர் மாதிரி கொஞ்சம் ஹார்ட் கோர் கீழே இறங்கி வேலை செய்யணும். இப்போ இது உலகமே எப்படி போயிட்டுருக்குன்னா சொகுசாக வாடுறது எப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் இப்போ ஏஐ இதெல்லாம் வந்துருச்சு. இப்போ ஏஐல வந்ததுக்கப்புறம் சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கே வந்து கோர் ஃபீல்டுக்கு வராங்க இப்போ. ஸோ அதனால் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, நம்ம எல்லாத்துக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, தேடி போகணும். அதுக்கான அவேர்னஸ் கொடுக்கறது தான் எங்கள் வேலை.
இப்போ இதில் எல்லாமே எல்லா தரப்பட்ட இன்ஜினியர், இப்போ வந்து பெட்ரோ கெமிக்கல் இன்ஜினியர்ஸ் ஆகட்டும், மெரின் இன்ஜினியர்,
எம்ப்ளாய் எல்லாம் பெட்ரோ கெமிக்கல், ஆமாம், ப்ராசஸ், ஆமாம், மெரைன் இன்ஜினியர், பெட்ரோ கெமிக்கல்,
ஏன்னா ஏன்னா இப்போ பெட்ரோ கெமிக்கல்னு பார்த்தா ஒரு சில காலேஜ் மட்டும்தான் தமிழகத்திலே இருக்கு.
ஆமாங்க சார்.
இப்போ அதனால
பெட்ரோ பெட்ரோ கெமிக்கல்னா பெட்ரோ கெமிக்கல் மட்டும் ஒரு பெட்ரோ கெமிக்கலில் வேலை செய்யறது. கெமிக்கல் இன்ஜினியர் வந்து ஒன்லி ப்ராசஸோட இருப்பாங்க. அங்கே சிவில் இருப்பாங்க, மெயின்டெனன்ஸில் மெக்கானிக்கல் இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் இருப்பாங்க, இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இருப்பாங்க, எலக்ட்ரிக்கல் இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க.
சார், இந்த இந்த மாநாட்டில் வந்து பொறியாளர்களுடைய நிலையை மேம்படுத்துவதற்கு ஏதாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கா?
ஆமாம், நாங்கள் வந்து தீர்மானம் நிறைய கொண்டு வரோம்.
என்ன மாதிரியான தீர்மானம் நிறைவேற்றப்பட இருக்கு?
இந்த ரெண்டாயிரத்தி முப்பது அதாவது எஸ்டிஜி கோல்ஸ் ஐநா கொண்டு வந்திருக்க எஸ்டிஜி கோல் செவன்டீன் கோல்ஸை வந்து ரெண்டாயிரத்தி முப்பதில் அச்சீவ் பண்ணுறதுக்கு இப்போ தமிழ்நாடு எந்த நிலையில் இருக்குது, உலகம் எந்த நிலையில் இருக்குது, நம்ம அடுத்து என்ன பண்ணணும், ஒரு மேண்டேட், ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி ஐநாவுக்கு அனுப்புறதா இருக்கும்.
இந்த தமிழ்நாடோட நிலை எப்படி சார் இருக்கு? பொறியாளர்கள் மத்தியில தமிழ்நாடோட நிலை மற்ற வெளிநாட்டை கம்பேர் பண்ணும்போது எப்படி சார் இருக்கு?
அதுதான் இந்த மாநாட்டோட கருத்து. இங்கேயே சொல்ல மாட்டோம், மாநாட்டுக்கு வாங்க, மாநாட்டில் நாங்கள் அதை பற்றி தான் பேச இருக்கோம், விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல அதிகமா இருக்கா, கம்மியா இருக்கா?
இல்லை, நம்ம வந்து இந்தியாவில் நம்ம ரொம்ப சிறந்து விளங்குறோம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
மேம்படுத்துவதற்கு ஏதாவது கோரிக்கைகள் இருக்கா?
உலக அளவில் நம்ம இன்னும் பண்ணணும்.
அதனால தான்
இல்லை, இந்த இன்னைக்கு நிலைமையில உலகெங்கும் பார்த்தீங்கன்னா தமிழர்கள் வந்து எல்லா நிறுவனங்களையும் தலைவர்களாக இருக்கிற ஒரு சூழலில் இருக்குது. அந்த சூழலை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி தான் இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐ ஐயாயிரம் ரெக்ரூட்மெண்ட், தமிழர்களுக்கான ரெக்ரூட்மெண்ட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ அதனால் தமிழர்கள், தமிழ் பொறியாளர்கள் நிலைமை வந்து உலக உலகெங்கும் ரொம்ப உலக உலகம் ஃபுல்லாகவே நல்ல நிலைமையில இருக்காங்க.
நல்ல நிலைமையில இருக்கு சார். இந்த தொடர்ந்து வந்து இன்ஜினியரிங் காலேஜில் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பல காலேஜில் வந்து எண்ணிக்கை வந்து குறை, ஏன்னா சீட்ஸ் அதிகமாக இருக்கு, பசங்க வந்து போய் சேர மாட்டாங்க நிலையெல்லாம் இருக்கு சார். அவங்களுக்கு ஏதாவது சொல்றீங்களா சார்? என்ன மாதிரி
இல்லை, நல்ல அதாவது கல்வி இன்றைக்கு என்ன அதாவது சார், இண்டஸ்ட்ரிக்கும் இன்ஸ்டியூஷனுக்கும் ஒரு பெரிய கேப் இருக்குது. அந்த கேப்பை நேரோ டவுன் பண்ணணும். நாங்கள்லாம் இப்போ இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ், எங்களுக்குலாம் சொந்த பிஸ்னஸ் இருக்குது. நான் ஒரு இபிசிசி கான்ட்ராக்டர். ஒரு இண்டஸ்ட்ரிக்கு என்ன தேவை, இன்ஸ்டியூஷனுக்கு என்ன என்ன தேவை எதிர்பார்க்குறாங்க, இன்ஸ்டியூஷனையும் இண்டஸ்ட்ரியும் கனெக்ட் பண்ணுறதா எங்கள் வேலை. இப்போ நாங்கள் இன்ஸ்டியூஷன் கூடயும் வேலை செய்கிறோம், இண்டஸ்ட்ரி கூடயும் வேலை செய்கிறோம். ஸோ இண்டஸ்ட்ரிக்கு என்ன ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அதை தான் இந்த இப்போ இன்ஸ்டியூஷன் கொண்டு வரணும்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். இப்போ நாம் இங்கே இருக்கிற லீடிங் எல்லாம் பெரிய பல்கலைக்கழகங்கள் எல்லாரோட வேந்தர்த்தையும் பேசிகிட்டு இருக்கோம் இது சம்மந்தமாக.
உலகளவில் வந்து தமிழ் பொறியாளர்களுடைய சக்தியை வந்து பெறுறதுக்கு என்ன மாதிரியான வழிகள் பண்ணா நல்லா முன்னேறலாம் சார்?
ஒற்றுமையாக இருக்கணும். எங்கே வாய்ப்புலாம் இருக்கோ தமிழர்கள் கொடுக்கணும்னு நினைக்கணும். அதுதான் முக்கியம்.
சார், இப்போ
உள்நாட்டிலேயே வந்து உள்நாட்டிலேயே படித்த மாணவர்கள் உள்நாட்டிலேயே வந்து நம்ம வேலையை மேம்படுத்தணும், தகவல் தொழில்நுட்பம் சார்ந்தது நிறைய அமைச்சர்கள் பேசி நம்ம கேட்டிருக்கோம். ஸோ இது சார்ந்த விஷயங்கள் நம்மளுடைய மாநிலமாக இருக்கட்டும், நம்ம இந்தியாக்குள்ளேயே ஒர்க் பண்ணுறது எந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது சாத்தியமாகுமா?
ஸ்டூ
இல்லைன்னா நம்ம இன்டர்நேஷ்னல் டச்சப் வச்சா மட்டும்தான் டெவலப்மெண்ட் சாத்தியமாகும்?
இப்போ இப்போ சொன்னேன் இல்லைங்களே இப்போ சொன்னேன் இல்லைங்களே கான்ஃபரன்ஸில் வந்து மாணவர்களை ஊக்கு ஊக்குவிக்கிறதுக்காக இரண்டு அரங்கங்கள், இது ஒரு இது ஒரு ஏற்பாடு. இதை தாண்டி வந்து திறன் மேம்பாட்டுக்காக சில வேலைகள் நாங்கள் வந்து பாடி ஆஃப் நாலேஜ் ஒன்று கிரியேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து ரிட்டையர் ஆன இன்ஜினியர்ஸ், இன் சர்வீஸ் இன்ஜினியர்ஸ் எல்லாம் வந்து ஒரு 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 பாடி ஆஃப் நாலேஜ் கிரியேட் பண்ணுறோம். இந்த body of knowledge over period of time ஒரு five thousand to ten thousand develop பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அதில் வந்து மாணவர்களுக்காக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா திறன் மேம்பாட்டு, கேரியர் கவுன்சிலிங், அதே மாதிரி கோர்ஸ் கவுன்சிலிங், மென்டரிங் ப்ரோக்ராம்ஸ், இதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பண்ணலாம். எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரோக்ராம் அது. இதை தவிர வந்து பிஸ்னஸ் கனெக்ஷன்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பட் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நீங்கள் கேட்டதுனால இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான முயற்சி.
சார், இப்போ டெக்னிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜினியர்ஸ் வந்து சரியான முறையில் இல்லாதனால நிறைய கம்பெனிஸ்லாம் மூடிட்டு வர்றாங்க. இப்போ கோயம்புத்தூர், திருப்பூர், பல இடங்கள்ல வந்து கம்பெனிஸ் வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு காரணமே அவங்களுக்கு தகுந்த மாதிரியான பொறியாளர் இல்லாதது. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும் வரும்போது அந்த மாதிரி ஒரு கம்பெனி மூட மூடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணால் நல்லா இருக்குங்களா?
இந்த எம்ப்ளாயபிலிட்டி எம்ப்ளாயபிலிட்டி ட்ரைனிங்
ஏன்னா உங்கள் தமிழ் இல்லை இல்லை நான் என்னன்னா இந்த இந்த போகிறது கொஞ்சம் முக்கியத்துவம் உங்களுக்கு. ஏன்னா நிறைய கம்பெனிக்கு வந்து நீங்கள் டெவலப் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தால் கூட நல்லா இயங்கிட்டு இருக்கிற கம்பெனிஸே க்ளோஸ் ஆகக்கூடிய சூழல் இருக்கு.
ஓகே,
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது. ஏன்னா இப்போ நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து வரும்போது கத்தார் இவங்க நிறைய மணிப்பூர் வருது, நிறைய விஷயங்கள் அங்கிருந்தே இப்போ இன்றைக்கெல்லாம் ஆன்லைன் நிறைய விஷயங்கள் சொல்லலாம்.
அது கண்டிப்பாக அது எனக்கு
இப்போ நீங்கள் வந்து ஒரு திறமைசாலியாக இருப்பீங்க, டெக்னிக் ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதிலே கூப்பிட்டு சொல்லலாம். அந்த மாதிரி ஏற்பாடு ஏதாவது பண்ணால் நல்லாயிருக்கும் தமிழ்நாட்டில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் இப்போ பேசும்போது இந்த பாடி ஆஃப் நாலேஜ் சொன்னேன் இல்லைங்களா, பாடி ஆஃப் நாலேஜை வச்சுட்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன பண்ணலாம்னு சொல்லுவோம். அதே மாதிரி நலிந்த தொழில்நுட்ப நிறுவனங்களுக்கு நம்ம நம்ம சப்போர்ட், மென்டரிங் சப்போர்ட் கொடுக்கலாம். நிறை குறைகளை கண்டுபிடிச்சி அதை மேம்படுத்த ட்ரை பண்ணலாம்.
ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்களுமே ஃபாரின் போயிடுறாங்க,
அதெல்லாம்
இல்லை, அதை லிங்க்
இங்கே அங்கே போயிடுறாங்க.
இல்லை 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 நம்ம பூல் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் நிறையவே இருக்கோம், எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணலாம்.
பண்ணுறதா அதை லிங்க் பண்ணுறதா இங்கே.
அதனால தான் இப்போ சர்வதேச அமைப்பு தானே இது.
அதான் அதுதான் அதுதான்
ஸோ எல்லா நாட்டிலேருந்தும் நம்ம கனெக்ட் பண்ணலாம்.
சார், ஏஐ இருக்குல்ல, ஏஐ வந்ததுனால பொறியாளர்களுக்கு பெரிய பாதிப்பு இருக்கா ஏஐ வந்ததுனால?
ஆமாம், இல்லை சார், இப்போ வந்து எல்லா துறையுமே மாறிட்டே இருக்கு. ஏஐங்கிறது ஒரு டூல். அந்த ஏஐ வந்து எல்லாமே செஞ்சிருமான்னு செஞ்சிடாது, ரைட்டுங்களா? இது எல்லாம் ஒரு மோகம் தான். இப்போ நம்ம வந்து தொண்ணூறில் வந்து எப்படி கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஐடி பயங்கரமாக இருக்குது அப்படின்னு போனாங்களோ அதோட தாக்கம் தான் இப்போ வந்து நீங்கள் சார் கேட்குறாங்க நிறைய ஐடி படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னு. இது எல்லாமே எல்லா தொழிலாகட்டும் கல்வி முறையாகட்டும் உலகம் முழுக்க மாறிட்டே இருக்கும். எவ்ரி ஃபைவ் இயர்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அந்த சேஞ்சஸ் என்னங்கிற அவேர்னஸ் நமக்கு குறைவாக இருக்குது. அதை கொடுத்தோம்னா நம்ம பொறியாளர்களும் மேம்பட்டு வந்துடுவாங்க.
சார், உலக அளவில் வந்து கடந்த காலத்தை ஒப்பிட போகும்போது பொறியாளர்களுடைய எண்ணிக்கை வந்து தமிழ் பொறியாளர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வந்து காரியம் கம்மியாயிட்டு ரொம்ப கூட இருக்கு.
ரொம்ப கூட இருக்கு. ஏன்னா கேட்க சொல்லுங்களா, நம்ம ஒரு ஐம்பது ஆண்டு காலம், ஒரு நூ ஐம்பது ஆண்டு கால வளர்ச்சியில் பள்ளிக்கூடங்களும் அதிகமாக இருக்குது, engineering காலேஜ் ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில்? அந்த அளவுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ளஸ் டூலேருந்து வெளியே வராங்க. அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இவ்வளோ காலேஜ் இருக்குது. மற்ற மாநிலத்தை விட, மற்ற மொழி பேசுகிற இனத்தை விட தமிழகத்துக்கு வந்து பள்ளி கல்வியும் சரி, பொறியியல் கல்லூரியும் சரி, வா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் அப்படி இருக்குது.
சார், பிஸ்னஸ்னு வந்துட்டாலே நம்ம பொதுவாக வந்து நம்ம என்ன விதத்தை நம்ம கற்றுக்கிட்டு வரோம், அடுத்தது மணி சார்ந்த விஷயத்த மட்டும் நம்ம யோசிக்கிறோம். அதை தாண்டி இந்த பிஸ்னஸ் எத்திக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம் இருக்குது.
ஆமாம்,
நம்ம எந்த அளவுக்கு நேர்மையாக ஒரு விஷயத்த பண்ண போகிறோம், ஜென்யூனாக ஒரு ப்ராடக்டை இது பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் எந்த அளவுக்கு இங்கே எடுத்துரைக்க போறீங்க?
Engineering எத்திக்ஸுங்கிறது வந்து ஒரு பேசிக் திங். அது வந்து இன்ஸ்கிரைப் இன் அவர் பைலா, அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாளடைவில் வந்து சில சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ண போகிறோம். ஒன்று வந்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேஷன். ஸோ இந்த சர்டிஃபிகேஷன்ஸில் வந்து அவங்க காம்பிடென்சி இம்ப்ரூவ் பண்ணுவோம். அதில் வந்து work ethics is part of the competency building process. அது இல்லாமல் ப்ராடக்ட் சர்டிஃபிகேஷன்ஸ்க்கும் போகிறோம். ப்ராடக்ட் சர்டிஃபிகேஷன்ஸ் போகும்போது உங்களுக்கு குவாலிட்டி அஷூரன்சஸ் எல்லாம் வந்துடும். ஸோ குவாலிட்டி அஷூரன்ஸ் மூலியமாகவும் அதுலேயும் வந்து ethics ethics ethic business ethics is giving a delivering right right product is one of the important thing. So is already inscribe into this.
Sir, சர்வதேச லாஸ்ட் கொஸ்டின், சர்வதேச அளவுல வந்து இப்போ இங்கிருந்து ஒரு ஒரு இன்ஜினியர் வந்து ஒரு ஒர்க்குக்காக ஃபாரின் போறாரு வைங்க, ஆனா அந்த நிறுவனம் இருக்கா இல்லையான்னு தெரியாம நிறைய பேர் ஏமாந்து போகக்கூடிய சூழலாம் இருக்கு.
நாங்கள் செக் பண்ணுவோம், நம்ம செக் பண்ணுவோம்,
இங்கிருந்து அவங்க போறவங்களுக்கு எந்த மாதிரியான சொல்றீங்க சார்? என்ன பண்ணணும் அவங்க கரெக்டா இல்ல உங்களை அணுகணுமா அப்படின்ற மாதிரி,
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மினிஸ்ட்ரி ஆஃப் எமிகிரேஷன் தனி டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதில் லைசன்ஸ் இருக்குது. இந்த நிறுவனம் தான் பதிவு பண்ணதாக இருக்குது. அந்த லைசன்ஸ் உள்ள கம்பெனி தான் அங்கே கம்பெனியை வெட் பண்ணி இருக்கா இல்லையா ரியலாக அவங்கள்ட்ட அதுக்கெல்லாம் ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. அந்த ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணாலே இது ஆகிடும். தனி நபர்கிட்ட போகாமல் இன்ஸ்டியூஷன் மூலம் போய் அட்டன் பண்ணி இன்டர்வியூ அட்டன் பண்ணி போனால் இது சால்வ் ஆகிடும்.
இப்போ கடந்த ஒரு ஆண்டுலேயே நாங்கள் வந்து ஒரு ஐயாயிரம் பேரை வந்து ரெக்ரூட்மெண்ட் பண்ணியிருக்கோம்னு சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அவங்களோட அவங்களோட கிரீவியன்ஸ் ரெட்ரஸிலும் நாங்கள் அட்ரஸ் பண்ணுறோம். எதுவும் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுன்னா, ஏன்னா எல்லா இடத்துலையும் எங்களுக்கு கனெக்ஷன்ஸ் இருக்கிறதுனால அவங்க ப்ராப்ளம்ஸ் எராடிகேட் பண்ண முடியுது.
இல்ல உங்களை அணுகணுமா அந்த மாதிரி அணுகணுமா?
செக் பண்ணலாம், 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 பண்ணலாம்.
ஆ எல்லா எல்லா இடத்துலையும் இருக்கிற அணுகலாம், அதை ரெட்ரஸ் பண்ணுறோம். இதை தவிர வந்து கவர்மெண்ட் கனெக்டும் எங்களுக்கு இருக்குது. எம்பசிஸ் எல்லா நாடுகளில் இருக்க எம்பசி கனெக்ட்ஸ் இருக்குது, இங்கே லோக்கல் கவர்மெண்ட் கனெக்ட்ஸ் இருக்குது. அதனால் வந்து அதை ஒரு தனியாக தனி தனி நபராக இருந்து சாதிக்க முடியாத நாங்கள் ஒரு நிறுவனமாக இருந்து சாதிக்க முடியும்.
சார், உலகம் முழுவதும் வந்து பணியாளர்கள் வந்து தமிழ்நாட்டில இருந்து நிறைய பேர் போறாங்க. உலகம் முழுவதும் எல்லா நாடுக்கும் போறாங்க. அவங்களுக்கான பணி பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கு சார்? நீங்க உங்களுடைய கூட்டமைப்பு சார்பில் அதுக்கான நடவடிக்கை தான் இருக்கு.
பணி கா பாதுகாப்பு நீங்கள் சொல்
சார், அங்க அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து சரி செய்யறதுக்கு நீங்க எந்த மாதிரியான நடவடிக்கை சார்?
நல்ல கம்பெனி தான் பண்ணுவாங்க.
இல்லை, இப்போ இப்போ நான் சொன்ன மாதிரி கிரிவியன்ஸ் ரெட்ரஸல் நாங்கள் பண்ணுறோம். இதை தவிர வந்து இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லேயும் வந்து இப்போ நம்ம தம்ம கவர்மெண்ட்டே நிறைய இதை இன்சூர் பண்ணிடுறாங்க. In terms of insurance, health insurance, term insurance எல்லாமே வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணிடுறாங்க.
என்ஆர்பிலே பண்ணுறாங்க.
அது இல்லாமல் அவங்க வந்து இவங்களுக்கு ரெடி டு போர்டே கொடுக்கறது கிடையாது. போக முடியாது, நாட்டை விட்டே போக முடியாது.
ஜாப் ஆப்பர்ஸ் எதனா பண்ணுறீங்களா சார் மாநாட்டில்? யங்
எங்க வேலை வாய்ப்புக்கெல்லாம் அதை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கு.
ஆமாம், மூவாயிரம். ஆமாம் சார், இப்போ வந்து சார் தொடர்
ஏன்னா நிறைய மாணவர்கள் அங்கே அது போட்டால் அதுதான் உங்களை தான் வேலை வாய்ப்பு
அதாவது இப்போ நீங்கள் அந்த மாநாடு நடத்துறீங்களே, மாநாட்டில் ஸ்டால்லாம் போடுறீங்க, பல கம்பெனி அழைச்சி இப்போ வர எங்க எங்க இன்ஜினியர்ஸ்க்கு எதனா ஒரு வேலை வாய்ப்பு நீங்கள் எதனா பண்ணுற மாதிரி ஐடியா இருக்கா?
இல்லை, அது ஒரு தனி இந்த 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 கான்ஃபரன்ஸில் கிடையாது.
இந்த மா
அதை ஒரு தனி விண்டோவாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஆல்ரெடி, திரும்ப பண்ணுவோம் அதை.
Okay okay.